நீதிமன்றங்களில் விசித்திரமான தீர்ப்புகளும் வித்தியாசமான கமெண்ட்டுகளும் நீதியரசர்களால் தொடர்ந்து சொல்லப்பட்டு வருவதை நாமளும் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டே வருகிறோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, modi ஆட்சி காலத்தில் இந்தியாவில் நீதித்துறை எப்படி செயல்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வருங்கால சந்ததியினர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் தவிர நமக்கு இதில் வேறு எந்த விதமான முன்முடிவுகளோ அல்லது உள்நோக்கமோ கிடையாது அப்படிங்கிறத முதல்லயே சொல்லிக்கிறோம். இப்போது ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு கமெண்ட் சொல்லப்பட்டிருக்கிறது எதிர்த்தரப்புக்கு, அதாவது வழக்கு தொடுத்த ஒரு தரப்புக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கமெண்ட் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசியலில் காண்டாமிருக தோல் வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து நீதியரசர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இது போன்ற நிறைய கருத்துக்களை சென்னை உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. குறிப்பாக மதுரை கிளையில் இருக்கக்கூடிய நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம கடந்த காலங்களில் பார்த்திருக்கிறோம். இப்போது இந்த கருத்தை சொல்லி இருப்பது உச்ச நீதிமன்றத்துடைய நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த வழக்கில் சொல்லியிருக்காங்க, யாருக்கு ஆதரவாக சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலத்தில் செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு 2019ஆம் ஆண்டு பாஜகவை சார்ந்த சீனிவாசன் என்பவர் தேசிய SC/ST ஆணையத்தில் ஒரு புகார் கொடுத்திருந்தார். அதற்கு பிறகு நடந்த சில சம்பவங்கள், அதை எதிர்த்து முரசொலி அறக்கட்டளை சட்ட ரீதியாக எடுத்த நடவடிக்கைகள், இதுக்கு பின்னாடி தான் இந்த கமெண்ட் வந்திருக்கிறது. Welcome to news roast. இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் முரசொலி அறக்கட்டளைக்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறது. ஒருத்தர் வந்து உங்ககிட்ட வந்து நான் வந்து அவதூறான உள்நோக்கத்தோடு சொல்லவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதை ஏற்றுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வழக்கை வந்து வாபஸ் வாங்கிக்கிறீங்க, அந்த வழக்கை வந்து மேற்கொண்டு நடத்தப்போவதில்லைன்னு சொல்லியிருக்கீங்க, உங்களுடைய பெருந்தன்மைக்கு எங்களுடைய பாராட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கள் மனமகிழ்ச்சியோடு உள்ளார்ந்த அன்போடு அந்த பாராட்டுகளை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரைக்குமே நீதிமன்ற வரலாற்றிலேயே இது போல நாங்கள் அவங்க மேலே கேஸை போடல, பரவாயில்ல பொழைச்சி போட்ட விடுங்க அப்படின்னு சொன்னவங்களுக்கு நீதியரசர்கள் பாராட்டு தெரிவித்ததாக வரலாறே கிடையாது. அப்படி இருக்கும்போது முரசொலி அறக்கட்டளை இவ்வாறாக பாராட்டப்பட்டிருக்கிறது என்பது நிஜமாகவே பெருமைக்குரிய ஒரு விஷயம்தான். நீதியரசர்களுடைய அந்த பரந்த மனப்பான்மைக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி இது என்ன கேஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2019ஆம் ஆண்டு பாஜகவை சார்ந்த சீனிவாசன் என்பவர் ஒரு புகாரை தேசிய SC/ST ஆணையத்துக்கு அனுப்புறார். அவர் அதில் என்ன சொல்றாருன்னா, பஞ்சமி நிலத்துல தான் இன்னைக்கு முரசொலி அறக்கட்டளை இயங்கி கொண்டிருக்கிறது, அதனால அதன் மீது வந்து ஒரு விசாரணை நடத்தி அது பஞ்சமி நிலமாக இருந்தால் உறுதி செய்து யாருக்கு அந்த நிலத்தை கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புகாரை வந்து அவர் வந்து அனுப்பியிருந்தார். அந்த புகாரை தொடர்ந்து பாஜக காரர்கள் பலரும் மேடைகளில் வந்து முரசொலி அலுவலகம் பஞ்சமி நிலத்தில் இருக்குங்கிற ஒரு தவறான தகவலை மக்கள் மத்தியில் வந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். பாஜக காரர்களுடைய பொதுக்கூட்டங்களுக்கு பொதுமக்கள் வருவதில்லை, கூட்டங்கள் குறைவாக இருக்கிறது எனும்போது அவர்கள் தங்களுடைய அல்லக்கையான டாக்டர் ராமதாஸை வைத்து இந்த பிரச்சனையை வந்து கிளப்பினாங்க. அப்போது முரசொலி அறக்கட்டளையுடைய அறங்காவலராக இருக்கக்கூடிய RS Bharathi தகுந்த விளக்கங்களை கொடுத்தார். அவர் இதை யாராவது நிரூபிக்கிங்க பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எங்களிடம் வந்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் பர்ஃபெக்டாக இருக்கிறது, முரசொலி அலுவலகம் இருக்கக்கூடிய அந்த நிலம் யாரிடமிருந்து வாங்கப்பட்டது, நான் யார் வாங்கினது, இது எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. நீதிமன்றத்தில் வந்து நாங்கள் வந்து ஆதாரங்களை வந்து சமர்ப்பிக்க தயாராக இருக்கிறோம். இந்த குற்றச்சாட்டுகளை சொன்னவர்கள் அவர்களுடைய குற்றச்சாட்டில் உண்மை இல்லைன்னா அரசியலை விட்டு விலக தயாரா அப்படின்னு சொல்லிட்டு கூட அன்னைக்கு வந்து சவால் விட்டார். இது தொடர்பான வழக்குகளும் நீதிமன்றத்தில் நடந்தது. நீதிமன்றத்தில் நடந்த போது தமிழ்நாடு அரசும் கூட அதில் ஒரு தரப்பு சாட்சியாக சேர்த்து கொள்ளப்பட்டு, ஏன்னா தமிழ்நாடு அரசுடைய வருவாய்த்துறை தான் அந்த நிலம் வந்து எந்த வகையில் வகைப்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. அப்போது edapadi அரசாங்கம் தான் இருந்தது, திமுக அரசாங்கம் கூட இல்லை. அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அறிக்கையின்படி பார்த்தா அது ஒரு ரயத்வாரி நிலமாகத்தான் இருந்திருக்கிறது அப்படின்னு தெரிய வந்தது. இதன் அடிப்படையில் பார்க்க போனால் இந்த பஞ்சமி நிலத்தில் முரசொலி அலுவலகம் இருக்கிறது என்று சொல்லப்பட்டது ஒரு உள்நோக்கம் கொண்ட ஒரு கற்பனையான ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டை தேசிய SC ST ஆணையத்துக்கு கொண்டு போனது பாஜகவுடைய ஒரு கேவலமான மலிவான ஒரு அரசியல் தான். ஆனால் அந்த அரசியலை செய்வதற்கு அன்று பாஜக தலைவராக இருந்த எல்முருகன் ரொம்பவும் ஆர்வம் கொண்டிருந்தார். வேலூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் இந்த கருத்தை வந்து முன்வைத்து பேசினார். அவர் அப்போது தமிழ்நாடு பாஜகவின் தலைவராக மட்டும் கிடையாது, அவர் தேசிய SC ST ஆணையத்துடைய துணைத் தலைவராகவும் அவரே தான் இருந்தார். அவரே தேசிய SC ST ஆணையத்தின் துணைத் தலைவராக இருந்துகிட்டு அவங்க கட்சிக்காரர் மூலமாக ஒரு தவறான தகவலை புகாராக வாங்கி கொண்டு அதை போய் பொதுமக்கள் மத்தியில் வந்து பேசுறது, அதை எப்படியோ தேசிய SC ST ஆணையம் வந்து நிரூபிக்கவே முடியாது. ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பதிவேடுகளில் அந்த நிலம் எப்படி வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது, அது எப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுங்கிற எல்லா தகவல்களுமே இருக்குது. அந்த தகவல்களை வைத்து தான் நீதிமன்றத்தில் இந்த குற்றச்சாட்டு தவறானதுன்னு சொல்லிட்டு முரசொலி அறக்கட்டளை நிரூபிச்சது. ஆனாலும் கூட இந்த தவறான தகவல்களை பொதுமக்கள் மத்தியில் பரப்பி விட்டவர்கள் மீது முரசொலி அறக்கட்டளை வழக்கு தொடுக்க தவறவில்லை. குறிப்பாக எல்முருகன் மீது வழக்கு தொடுத்தது. எல்முருகன் அதற்கு பிறகு ராஜ்யசபா எம்பி ஆகி ரெண்டாவது முறையும் கூட மினிஸ்டர் ஆகிட்டார். அந்த வழக்கு இப்போது எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு கோர்ட்டில் நடந்து கொண்டிருந்தது. ஏன்னா இவர் எம்பி ஆகிட்டார் இல்லையா அதற்கு பிறகு, அதனால எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு கோர்ட்டில் நடந்தது. ஏன்னா பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள், குறிப்பாக இது போல பதவியில் எம்பியாகவோ எம்எல்ஏவாகவோ இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் ஒரு தவறு செய்தால் அந்த தவறு மிக விரைவான வழியில் வந்து விசாரணை நடத்தப்பட்டு மிக எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்து தீர்ப்பு கொடுக்கணும் என்பதுதான் அது போன்ற சிறப்பு கோர்ட்டுகள் இருப்பதற்கான ஒரு காரணம். அந்த வகையில் அங்கே அந்த வழக்கு நடைபெற்று கொண்டிருந்த போது சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு முருகன் போறாரு. அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அவர் தான் பேசினாரு, அவர் தான் அந்த ஆணையத்துக்கு வந்து துணைத் தலைவராகவும் இருந்தார். தவறான ஒரு தகவலை வந்து அவர் வந்து மக்கள் மத்தியில் வந்து பரப்பினார். நீ தவறான தகவலை என்னை பார்த்து சொல்றேன்னு சொல்லிட்டு முரசொலி அறக்கட்டளை அதற்குரிய பதிலை கொடுத்து நீதிமன்றத்தில் தீர்ப்பும் பெற்றிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் என் மீது வந்து அந்த வழக்கை வந்து போட்டிருக்காங்க, இந்த வழக்கை வாபஸ் வாங்கணும் அப்படின்னு அவர் உயர்நீதிமன்றத்துக்கு போன போது உயர்நீதிமன்றம் அதை விசாரித்து இந்த வழக்கு வந்து முருகன் மீது தொடரப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அவதூறு வழக்கு தான். ஏன்னா வந்து முருகன் வந்து ஒரு தவறான தகவலை வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒரு நல்ல பொறுப்பில் இருந்து கொண்டு அவர் இப்படி ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்கக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றமும் வந்து அந்த வழக்கை தள்ளுபடி செய்ய மறுத்துவிட்டது. அதற்கு பிறகு அந்த வழக்கு இப்போது உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கிறது. உச்சநீதிமன்றத்துடைய விசாரணையில தான் அரசியலில் காண்டாமிருக தோல் வேண்டும் என்கிற ஒரு வித்தியாசமான கருத்தை நீதியரசர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதை பற்றின விரிவான செய்தியை இன்னைக்கு தினமலர் நாளிதழ் நாலு கால செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. அவங்க வந்து அரசியலில் காண்டாமிருக தோல் வேண்டும், எல் முருகன் வழக்கில் கோர்ட்டு கருத்து அப்படின்னு ஒரு தலைப்பிட்டு வைத்திருக்கிறார்கள். அதாவது எல் முருகன் யார் மீதோ தொடர்ந்த வழக்கில் இப்படி ஒரு கருத்து வெளிப்பட்டு இருக்கிறதுங்கிற மாதிரி தான் வந்து அதனுடைய பொருள் வருகிறது. ஆனால் என்ன பிரச்சனைனா, எல் முருகன் மீது போடப்பட்ட வழக்கில் உச்ச நீதிமன்றத்துக்கு அவர் போயிட்டு என்ன இந்த வழக்கில் இருந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. ஏன் விடுவிக்கணுங்கிறதுக்கு அவர் எந்த விதமான ரீசனும் சொல்லலை. அவர் என்ன சொல்றாருன்னா, நான் யாரையும் அவதூறு செய்யக்கூடிய ஒரு எண்ணத்துல வந்து அப்படியெல்லாம் பேசலை, ஏதோ எனக்கு தெரியாம பேசிட்டேன், அதனால என்ன வந்து இந்த வழக்கில் இருந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உச்ச நீதிமன்றத்தில் கேட்டிருக்கிறாரு. உச்ச நீதிமன்றம் இதை எப்படி விசாரிச்சிருக்குன்னா, அதாவது உயர்நீதிமன்றம் முருகனுடைய பிரேயரை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கு. இந்த வழக்கை நீ சந்திச்சு தான் ஆகணும், நீ தான் பேசின, அப்போ தேசிய SC ST ஆணையத்துக்கும் நீ தான் துணைத் தலைவராக இருந்த, அப்படிப்பட்ட நீ இப்படி பேசி இருக்கலாமான்னு சொல்லிட்டு தான் உயர்நீதிமன்றம் அவருடைய பிரேயரை வந்து தள்ளுபடி செய்திருக்கிறது. அப்படி உயர்நீதிமன்றம் அந்த பிரேயரை தள்ளுபடி செய்தது சரியா தவறான்னு உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கணும். ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, எதிர்த்தரப்பான முரசொலி அறக்கட்டளையுடைய வழக்கறிஞரை கூப்பிட்டு நீதியரசர்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. நீதியரசர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த வழக்குல யாரையும் அவதூறு செய்யக்கூடிய எண்ணம் தனக்கு இல்லைன்னு முருகன் சொல்லியிருக்கிறாரு, அதை தெளிவுபடுத்தவும் அவர் வந்து தயாராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு முரசொலி அறக்கட்டளை வழக்கறிஞர்கிட்ட அவங்க வந்து டீல் பேசியிருக்கிறாங்க. மேலும் அவங்க அட்வைஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்ப என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க அரசியலில் இருக்க வேண்டும் என்றால் காண்டாமிருகத்தை போல் தோல் இருக்க வேண்டும் அப்படின்னு மராத்தியில ஒரு பழமொழி இருக்கு. அதற்கு ஏற்றால் போல பாராட்டு வந்தாலும் சரி, விமர்சனம் வந்தாலும் சரி, அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் உங்களுக்கு இருக்க வேண்டும். உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்துச்சுன்னா அதை பொதுமக்கள் மத்தியில் போய் வச்சுக்கோங்க அப்படின்னு நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். நீதிபதிகள் இந்த கருத்தை சொல்லிவிட்டு நாளைக்கு காலையில் இதில் வந்து நாங்கள் வந்து தீர்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு காலையில் கோர்ட்டில் முரசொலி அறக்கட்டளையே நீதிபதிகளே அவர்களே, நேற்றே வந்து நீங்கள் இந்த மாதிரி சொல்லிட்டீங்க, இதுக்கு மேலே இந்த வழக்கை நாங்கள் நடத்துறதுல என்ன அர்த்தம் இருக்குது, அதனால் வந்து மேற்கொண்டு இந்த வழக்கை வந்து நாங்கள் நடத்தலை, நீங்களே வந்து இறங்கி வந்து இவ்வளவு கெஞ்சி கேட்டுக்கொண்டதுக்கு பிறகும் மராத்தியில் பழமொழி எல்லாம் சொன்ன பிறகும் நாங்கள் போய் எதுக்கு வழக்கை வந்து தொடர்ந்து நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை நாங்கள் நடத்தலை அப்படின்னு முரசொலி அறக்கட்டளை சொல்லியிருக்கிறது. முரசொலி அறக்கட்டளை இது போல் சொன்னதுமே எல்முருகன் சந்தோஷப்பட்டாரோ இல்லையோ, நீதியரசர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. நீதியரசர்கள் முரசொலி அறக்கட்டளை வானளாவ புகழ்ந்து பாராட்டுகளையும் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். நமக்கு தெரிய வேண்டிய விஷயமெல்லாம் இதுதான். ஒரு நாட்டுடைய ஒரு முக்கியமான பொறுப்பு SC/ST ஆணையம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒரு ஆணையம். அந்த ஆணையத்துக்கு துணைத் தலைவராக எல்முருகன் இருந்தார். அவர் இப்படி ஒரு பொறுப்புல இருக்கும்போது தற்குறித்தனமாக ஏதாவது பேசலாமா? அதுவும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு துறை சம்பந்தமா வந்து அவர் தவறான தகவலை பொதுமக்களுக்கு வழங்கி இருக்கலாமா? இதை பற்றியெல்லாம் வந்து நீதியரசர்கள் எதுவுமே கேட்கல. எங்களை பற்றி தப்பா சொல்லிட்டான் என்னன்னு கேளுன்னு சொல்லிட்டு வந்து நீதிமன்றத்திடம் முறையிட்டவர்களை பார்த்து உங்களுக்கு காண்டாமிருக தோல் இருக்கணும், நீங்க வந்து பாராட்டுகளையும் விமர்சனங்களையும் பக்குவத்தோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லிட்டு என்னவோ இவங்க தப்பு பண்ண மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுதான் வந்து இன்னைக்கு நீதிமன்றங்கள் எப்படி செயல்படுகின்றன, நீதியரசர்கள் எப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் சொல்கிறார்கள் என்பதற்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கிறது. மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு எந்த விதத்திலையும் இது அவப்பழிவு வந்துடக்கூடாது, அவர் மீது வந்து ஒரு சின்ன கீறல் கூட விழுந்துடக்கூடாது என்பதில் வந்து உச்சநீதிமன்றம் ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட்டு இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஆட்களே வந்து அவர்களுடைய வழக்கை வாபஸ் செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு விசாரணையை நடத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் இதில் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் அவதூறு செய்து கொள்ளலாம். அப்படி பொதுமக்கள் மத்தியில், நூற்றுக்கணக்கானவர் மத்தியில், ஆயிரக்கணக்கானவர் மத்தியில் ஒரு அவதூறை செய்துவிட்டு அது லட்சக்கணக்கானவருக்கு ஊடகங்கள் மூலமாக போய் சேர்ந்துட்டு தவறே செய்யாத ஒருத்தர் தேவையில்லாத பழியை சுமந்து கொண்டு இருந்தால் அவர் போய் நீதியை போய் கேட்டால் அவர் ஏதோ தெரியாம பேசிட்டாரு, உள்நோக்கத்தோட பேசலன்னு இப்போ சொல்றாரு, அதனால அந்த வழக்கை வாபஸ் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லுவது நீதி ஆகுமா? இப்படிப்பட்ட ஒரு நீதியை உலகத்துல எங்கேயாவது யாராவது கேள்விப்பட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிறத இன்னைக்கு முக்கியமாக நம்ம விவாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதுல பெருசா ஒன்றும் விவாதிக்க வேண்டியதில்லை. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தான் அப்படிப்பட்ட தீர்ப்புகள் கிடைக்கிறது, அப்படிப்பட்ட கமெண்ட்டுகள் கிடைக்கிறது எனும்போது நம்ம உச்சநீதிமன்றத்துக்கு தான் போனோம். உச்சநீதிமன்றத்துக்கு போனோம்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டே பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அங்கே இருக்கக்கூடிய நீதியரசர்களும் இருக்கிறார்கள். இது நாம் நம்ம கண்ணு முன்னாடி பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய கசப்பான சகிக்க முடியாத ஒரு அவலம் தான். ஆனாலும் என்ன பண்ணுறது, இந்தியாவில் தானே பிறந்துட்டோம், இந்தியாவில் தான் வாழ்ந்தாகணும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.